Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நமக்கு முக்கியமானது, பிரதானமானது அன்புதான். அன்பு. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சொல்கிறாரு, நியாயப்பிரமாணம் முழுவதும் ஒரு ரெண்டு பிரமாணத்துக்குள்ளே அடங்கிடும். ஆவிக்குரிய பிரமாணம் பார்த்தீங்கன்னா, பிரதானமான பிரமா பிரதான என்ன பிரமாணம் என்னவென்றால், ஓ வந்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு அன்பு கூற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் பிரதான கற்பனை. இதற்கு இணையான இன்னொரு கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த அன்பு, தேவனிடத்தில் நாம் வைத்திருக்கிற அன்பு, அதற்கப்புறம் நம்மளோட கூட வாழ்க்கையில அனுதினமும் நம்ம பழகுறோம். யார்? குடும்ப உறவுகள் மக்க மத்தியிலே பழகுறோம், இன்னும் சொந்தங்கள் மத்தியிலே பழகுறோம், இன்னும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலே பழகுறோம், இன்னும் வேலை ஸ்தலங்களிலே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள். நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், இல்லை ஒரு டெய்லி பேப்பர் போடுவாங்க, இல்லைன்னா காய்கறி வந்து விற்கிறது வருவாங்க, பால் பாக்கெட் போட வருவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் யார் யாரும் அன்றாடம் நம்ம மீட் பண்ணுறோம். எல்லார்ட்டையும் நம்ம அன்பு கூற வேண்டும். யாரையும் பகைமையாக, விரோதமாக, வைராக்கியமாக நம்ம எடுத்து விடக்கூடாது. பாருங்கள், சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாக இருங்கள். ஒருத்தருக்கு பாரம்னா அந்த பாரத்தை நம்ம சுமக்கிறவர்களாக இருக்கணும். அவங்களுக்காக நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும்னு சகோதர சிநேகத்திலே ஒருவருக்கு ஒரு பட்சமாக இருங்கள். அது வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக கூட இருக்கலாம், இல்லை வந்து ரிலேஷன்ஷிப்பில் வருகிற ரிலேஷன்ஷிப்குள்ளே வருகிற சகோதர சிநேகமாக இருக்கலாம், இல்லை நம்ம பழகுற இடத்துல, வேலை ஸ்தலத்தில், எங்கே இருந்தாலும் ஒரு நம்ம பழக்கத்து நிமித்தம் வருகிற சகோதர சிநேகம். அப்போ சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாக இருங்கள். அவங்களுக்கு ஒரு பாரம் கஷ்டம்னு ஏதாவது சொல்லும்போது நாம் காது கொடுத்து கேட்டு நம்மளால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் உதவியாக இருக்க வேண்டும். பட்சமாக இருக்க வேண்டும் என்றால் அவங்க பாரத்தை நம்மளுடைய பாரமாக சுமந்து இதை எப்படி அவங்கள அந்த பாரத்திலேருந்து விடுவிக்கணும், அதுக்கு என்ன செய்தால் இது விடுதலை கிடைக்கும், அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு பங்களிக்கலாம், எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கலாம்னு சொல்லி நம்ம நினைத்து அவங்களோட பாரத்தை நாம் நாமும் சுமந்து அந்த பாரத்தை நாம் அதிலிருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரத்துக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை செய்யாமல் போனால் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அப்போ நன்மை வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் சகோதர சிநேகம் அது வந்து நமக்கு இது ஒரு பழக்கத்தின் மூலமாக வருகிற சகோதர சிநேகமாக இருந்தாலும், உறவுகள் மத்தியில் இருக்கிற சகோதர சிநேகமாக இருந்தாலும் நாம் அன்பை காட்ட வேண்டும். அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்ய வேண்டும். அது வந்து பொருளாதார உதவியாக இருக்கலாம், இல்லை சரீர ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஒரு ஒர்க்கு ஏதாவது ஒரு வேலை செய்து கொடுக்க, ஏதாவது ஒன்று நாம் அப்படி செய்து கொடுக்கல இருக்க வே இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாத போது அவங்களை கவனிக்கிறதுக்கு நம்மளால் முடிந்த கேர் பண்ணி எந்த விதத்திலேயாவது அவங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டு கொடுத்து அவங்களுக்காக நாம் ஜெபித்து அவங்களுடைய நீடடை ஏதாவது ஒரு ஃபுல்ஃபில் பண்ணி எந்த விதத்திலேயாவது அவங்க பாரங்களை நாம் சுமக்கிறவர்களாகவும் அவங்க பாரத்தை லெவுகாக்குவதற்கு நம்மளால் முடிந்த அளவு நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்குள் இருக்க கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துவது. அல்லேலூயா. நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நாம் மற்றவர்களுக்கு எப்படி வெளிக்காட்டுவது? ஒன்லி சுவிசேஷம் அறிவித்துட்டு போகிறது மட்டுமல்ல, நாம் அதை செயல்பாடுகளில் காண்பிக்க வேண்டும். சாட்சி, நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும் என்றால் அதை நடைமுறையில் செயல்பாடுகளில் நாம் காமிக்க வேண்டும், கிரியைகளில் காமிக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, கனம் பண்ணுகிறதுலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். பாருங்க, அவங்க நமக்கு நம்மளை விஷ் பண்ணட்டும், நம்ம விஷ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுல நம்ம பார்க்கும்போதே இன்னும் முதியோர்கள்லாம் அவங்கள அந்த அளவுக்கு நம்ம respect பண்ணணும். இன்னும் சிறு பிள்ளைகளை கூட நாம் நம்மளே வாலண்டியராக போய் ஒரு ப்ரைஸ் லார்ட் சொல்லுவோம், குட் மார்னிங் சொல்லுவோம், வாலண்டியர்லாம் ஒரு விஷ் பண்ணும்போதும் அது வந்து எந்த விதத்திலும் நாம் தாழ்ந்து போக மாட்டோம். நம்மளை பார்த்து அவர்கள் நல்ல விஷயங்களை படிப்பார்கள். கனம் பண்ணுகிறதுலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். நமக்கு இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளும்போது நமக்குட்ட பெருமை இருக்காது, மேட்டிமை இருக்காது, அகந்தை இருக்காது, நான் இல்லை இந்த ஈகோ தன்மை அதெல்லாம் இருக்காது. நம்ம அழகாக இறங்கி போகிறோம். ஒரு தாழ்ந்து போகிறனால தப்பு இல்லை, நம்ம இறங்கி போகிறனால தப்பு இல்லை. நம்ம ஒருபோதும் அதனால் எந்த விதத்தில் குறைந்து போக மாட்டோம். நாம் நற்காரியங்களை நம்மக்கிட்ட இருந்து நற்காரியங்களை அநேகர் படித்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கு அவங்க கண்டுக்காமல் பண்ணணும், கூப்பிட்டு விஷ் பண்ணி எப்படி இருக்கீங்க என்னன்னு விசாரித்து நம்ம இது பண்ணும்போது அது உண்மையாலுமே அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவங்களுக்கும் சிந்திக்க தோணும். ஐயோ, நம்ம கவனிக்காத போதே அவங்க இவ்வளோ தூரம் நமக்காக நம்மளை மதிக்கிறாங்க, நம்மளை விஷ் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ ஒரு கரிசனையாக இருக்காங்களே அப்படின்னு அந்த இருதயம் கூட மாற்றப்படும். அல்லேலூயா. அப்போ நாம் அப்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எப்படி வரும் என்றால், ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். இந்த உணர்வு நமக்கு எப்போதும் இருக்கும் என்றால் நம்ம அந்த உணர்வோடு எப்போ இருக்க வேண்டும்? நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. நாம் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். நாம் விசேஷித்த பாத்திரம். நாம் கிறிஸ்துவை அநேகருக்கு வெளிப்படுத்த வேண்டும், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும், கிறிஸ்துவின் சுபாவத்தை அநேகருக்கு வெளிப்படுத்த வேண்டும். நாம் அதற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், அதற்காக தான் நம்மளை வேறு பிரித்து ஆண்டவர் எடுத்திருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்கும் என்றால் இந்த சுபாவங்கள் ஆட்டோமேட்டிக்கலி நம்மளால் செய்ய முடியும். அல்லேலூயா.
என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆண்டவர் வேதத்திலே சொல்லி வைத்திருக்கிறார். அப்ப நாம் சுயத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய முடியாது. நாம் வீண் பெருமை, கௌரவம், அந்த ஒரு அகம்பாவம், மேட்டிமை இதெல்லாம் வைத்திருந்தால் இந்த சுபாவங்கள் வரவே வராது. பாருங்க, அதெல்லாம் கலைந்து போட்டு எனக்குள்ளே இருக்கிற பெரியவர், என்னுடைய ஜென்ம சுபாவங்கள் எப்பயோ நான் சிலுவையிலே நான் அறைய ஒப்பு கொடுத்து விட்டேன். இந்த என்னுடைய பழைய மனிதன் எப்பயோ இறந்து விட்டான். நான் இப்போது வாழ்வது கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன், புது சிருஷ்டியாக இருக்கிறேன். அவரை வெளிப்படுத்துவதற்காக தான் நான் என்னுடைய சரீரமே எனக்கு சொந்தமில்லை, இது ஆண்டவருக்கு சொந்தம். நான் வாழ்வது இனி கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன், கிறிஸ்துவுக்காக தான் நான் ஜீவிக்கிறேன் என்ற உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்கும் என்றால் இப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்மிலிருந்து ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் இதை போதி சொல்லுவதனாலே, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனாலே நான் பரிசுத்த வாட்டி என்று கிடையாது, நான் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுறேன்னு கிடையாது. எனக்கும் ஆவியானவர் என்னை மறைத்து பேசி கொண்டிருக்கிறார். நானும் அதற்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறேன் என்று அந்த அர்ப்பணிப்போடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நாம் அர்ப்பணிப்போடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிற தேவனை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பாவும் உமைமே உமேகாவும் மாணவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். விடியலை நட்சத்திரமே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த அருமையான வேத வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. எனக்குள்ளே எங்களுக்குள்ளே கிறிஸ்து நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீரப்பா. பரிசுத்தாவினர் எங்களுக்குள்ளே நீர் அசைவாடி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் சரீரம் பரிசுத்தாவினர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் ஒரு நடமாடும் திருச்சபையாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உணர்வோடு நாங்கள் இருக்கிற போது ஆண்டவரே உம்மை அழகாக வெளிப்படுத்த நாங்கள் ஆண்டவரே அப்படி ஒரு அப்படி ஒரு சுபாவத்தோடு எங்களை மாற்ற நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, எப்பொழுதுமே நாங்கள் இந்த சிந்தனையோடு இருக்க கிருபை தாங்கப்பா. இந்த சிந்தையோடு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்துவை நான் வெளிப்படுத்த வேண்டும். நான் சாதாரணமான ஆள் இல்லை, உலகத்தை கலக்கிற பாத்திரமாக ஆண்டவர் என்னை வைத்து வைத்திருக்கிறார், விசேஷத்த பாத்திரமாக வைத்து வைத்திருக்கிறார். பரிசுத்தாவினர் தங்குகிற ஆலயமாய் என்னுடைய சரீரம் இருக்கிறது. நான் எவ்வளோ ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும், ஓட வேண்டும் என்ற உணர்வு எப்பொழுதும் எங்களுக்குள் இருக்க ஆவியானவரே எங்களை பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. எங்களே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த சுபாவத்தின்படி நாங்கள் நடக்க கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரே நீங்கள் எங்களுடைய சிந்தைகள் செயல்களிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா.
எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குற இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் அப்படியா அவங்களோட அர்ப்பணிப்பை ஆண்டவரே இருதயத்தின் அர்ப்பணிப்பை காண்கிற தேவனை ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா, ஆசீர்வதிங்க. விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆகஸ்ட் மாதத்தின் முப்பத்தோராம் தேதியைக்கான கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் அற்புதமாக எங்களை நடத்தி வந்திராண்டாரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் எல்லாம் எங்களோட குறைவெல்லாம் நீக்கி மகிமையை நிறைவாக்கி தந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நீங்கள் நடத்தினீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. தீமை நன்மையாக மாற்றுகிற தேவனே, எல்லாத்தையும் நன்மைக்கு எதுவாக நடத்துக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதத்தின் கடைசி நாளைக்குள் எங்களை நடத்தி வந்தீரே அப்பா, எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீ இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்களுக்கு ஒவ்வொருக்கு விரோதமாக, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்பட்டுகிற எல்லா அந்தகாரத்து கிரிகள், வான்மண்டல பொல்லாத ஆவிகள் எல்லாம் செத்த கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிற அப்படி சாத்தானே திறத்தரதவா, உலகத்தில் இருப்பனை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கிற தேவன் நீர் பெரியவராய் இருக்கிறீர். திறத்தரதவா. Thank you Jesus, thank you Jesus. அப்பா நன்றிப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாள் முழுவதும் எங்களை நீர் ஆண்டவரே பொதிந்து எங்களை பாதுகாத்துக் கொள்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி முதற்கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்த தேவனை நன்றி தகப்பனே. இந்த நாள் முழுவதும் நீர் ஆண்டவரே அற்புதமாக ஆண்டவரே அப்பா குடும்பத்திலும் சரி, சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, வேலை ஸ்தலங்களிலும் சரி ஆண்டவரே அப்பா அறிமுகம் உள்ளவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாரையும் நாங்கள் இந்த நாளில் யார் யாரெல்லாம் மீட் பண்ண போகிறோமோ எல்லாருடைய கண்களையும் தயவு கிடைக்க கிருபை செய்து சமாதான தேவன் சமாதானமாக எங்களை வழிநடத்த போகிறக்க நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.